கொல்லங்கூடி மாறி அம்மா கோபிக்காமட்ட ஒண்ணும் பண்ணலனே இந்த உடுக்க அடிச்சேன் இந்த அம்மா தரம்பால என்ன பின்னு பின்னு பின்னிட்டாங்க யோ உடுக்க அடிச்சா என் தங்கச்சிக்கு சாமி வரும் பெரம்படுத்து பின்னிடுவான் மாரியாத்தா வந்தா வேப்பலையால அடிப்பாங்க இந்த அம்மா தரம்பால என்ன பின்னிட்டாங்க அது மாரியாத்தா இது வீதி ஏத்தா தான் பின்னுவா யாருக்குன்னே தெரியும் இப்ப தெரிஞ்சுக்கிட்டே இல்ல தெரிஞ்சுக்கிட்டே இந்த பக்கம் வருவியா இந்த தெரு பக்கமே வரமாட்டேன் ஓடு ஏய் போகயா வேலை வெடி பார்க்க மாட்டேங்கிறீங்க போ போ போ

இப்படி ஒரு திட்டமா உள்ளவா நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் வகுத்த வழி சாக்க வச்சு நம்ம மயில கணக்கு பண்றான் கணக்கு பண்ணா பண்ணிட்டு போறான் ஐயோ மரம் மண்டை மண்டையில முடிதான் இல்ல மூளையுமா இல்ல பண்றான் அப்ப மூணா ஐயா ஜெப மட்டாய்

இருக்கு என்ன அதுவும் நீ தெரியும் என்ன பின்னால மாத்திரையோட சோகம் வைத்திய பின்னால ரொம்ப அக்கறையா இருக்காரு அப்ப வர்றேன் அப்பாரு

மாத்திரைய குடுத்துட்டேன் இன்னைக்கு இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கம்மாக்கரை அணையப்படறேன் நல்லா தெரியட்டும் அய்யய் அய்யோ ஐயோ கட்ட கூட சக்தி இல்லாம எல்லா சக்தியும் போயிருச்சு ஐயோ வணக்கம் பஞ்சாயத்து போர்டுல பைப்பு வச்சிருக்கானுங்க அந்த புண்ணிவா நல்லா இருக்கட்டும் இனிமே கம்மாக்கரைக்கும் எதுக்கு நடக்க முடியாது அம்மா அய்யய்யோ ஏ வைத்தியா ஒரு மாத்திரை கொடுத்து குனிய வச்சுட்டிய இரு மீது ரெண்டு மாத்திரை இருக்கு கொடுத்து உன்னை படுக்க வச்சிடறேன் பழனி எனக்கு கண்ணாடி போட்டா தான் படிக்க வரும் கொஞ்சம் படிச்சு சொல்ல மதுரைக்கு மாவட்ட கலெக்டர் வந்தார் மாவட்டத்துக்கு கலெக்டர் வந்தாரா என்ன கலெக்டர் வேலை அவ்வளவு சீப்பா போச்சா கொண்டா மாவட்ட கலெக்டர் வந்தார் உன்ன போய் படிக்க சொன்ன பாரு நீ எல்லாம் தமிழ் படிச்சு இந்த நாடு உருப்பிட்ட மாதிரிதான் போயா

என்னப்பா இல்ல கொஞ்சம் களைச்சி அப்பதான் இருக்கு கொஞ்ச நேரத்தில் தெரியும் கொஞ்ச நேரத்துல என்ன இப்பவே தெரியும் என்ன கிழக்குமே கொஞ்சம் கலக்கும் கம்மியா சாப்பிட்டுருக்கீங்களா ஒரு கொடுத்து என்ன ஒரு நாள் கூட கம்மா இருக்க வச்சு இப்ப நான் ரெண்டு மாத்திரை போட்டிருக்கேன் தண்ணி எடுத்துக்கிட்டு நீ பின்னாலேயே போய்

மது மல்லி உ அடிச்சிடற அடிச்சிடுற ம பார்க்கும் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் மாமா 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 ஏமா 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 ராஜா கைய வச்சா ராங்கா போனதில்லே உன்ன நம்பின தீல பட்டா வச்சு அம்மா தீல மச்சன தீல மெதுவா மெதுவா தொடலாமா மேனியிலே கை படலாமா நீ எங்க எங்க தொட்டாலும் இனிமை நீ என்ன செஞ்சாலும் புதுமை

அதை வெளிய எடுத்து அத பார்த்து அசந்து ஆடி தீத்திர்வேன் என்னங்க காதே எடுங்க பாப்போ இரு உனக்கா தானேயே வச்சிருக்கேன் சீக்கிரம் எடுங்க அவசரப்படாத கண்ணை மூடு ம் பாபா பாபா அஞ்சு வரான் அஞ்சு வரான் அப்பத்தான் ஒருத்தி வரான் இப்போ பாரு தோடன்டா நிப்பா சொல்றா டேய் நிர்ட்டு நிர்ட்டியா ஹேயா ஆல் அந்த நேரத்துல ஏன் தங்கிட்ட தப்பா நடக்க பக்கறியா இந்த பாருங்க நான் அவ்வளவுரும்ப்ர நான் என்னரும்ப்ர அத கேக்க நீ யாரு அய்யோ பாப்பா அப்பா நான் இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அதனால நீ முடி பண்ண முடியாது பஞ்சாயத்து ஏங்க உங்க பொண்ண பஞ்சாயத்தை பத்தி நீங்கதானே பத்திங்க அதெல்லாம் இல்லையா பஞ்சாயத்தா முடி பண்ணனும் நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்ட போறேன் அதுல ரெண்டு சீட்டை எழுதி போட போறேன் ஒரு சீட்ல கல்யாணம் வேணும்னு எழுதி போடுவேன் இன்னொரு சீட்ல கல்யாணம் வேணாம் எழுதி போடுவேன் அந்த சீட்டை நீ தான் எடுக்கிற நீ எடுக்கிற சீட்ல கல்யாணம் வேணும்னு எழுதிருந்தா என் நகைச்சி நீ தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம் வேணாம்னு வந்தா அங்க முடிவு பண்ணுவேன் போ சரி சரி வா நீ உள்ள நீ வெளிய உள்ள வெளிய இது என்ன மங்காத்தா சீட்டா

அம்புட்டு பேர் நல்லா கேட்டுங்கங்க இந்த தட்டுல ரெண்டு சீட் இருக்கு ஒரு சீட்ல கல்யாணம் வேணும்னு எழுதிருக்கேன் இன்னொரு சீட்ல கல்யாணம் வேணாம்னு எழுதிருக்கேன் வேணுங்கிற வேணும்ங்கற சீட்டை இவர் எடுத்தாருன்னா என் தங்கச்சி இவர் தாராளமா கல்யாணம் பண்ணிக்கிறலாம் வேணாங்கிற சீட்டை இவர் எடுத்தாருன்னா இவர் இந்த ஊரை விட்டே போகணும் எந்த ஊருக்கு ஈராக்கு ஐயோ திரும்பவே முடியாத திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க ஒண்ணுட ஒண்ணே என்ன என்ன சொல்றே எப்படிப்பா ஏ கார ரோட் மாதிரி வளக்குது நீ நீங்களே முடிவே பண்ணிட்டீங்க

அது என்னன்னு பாக்கிறது என்ன முடிவானாலும் என் ரத்தத்தோட கலங்கிருச்சு அப்புறம் எப்படியா தெரிஞ்சுக்கிறது என்னங்க பெரிய விஷயம் இந்த சீட்டை பிரிச்சு படிச்சா நான் முழுங்குறது என்ன சீட்டுன்னு தெரிஞ்சு போகுது படிக்க இதுல கல்யாணம் வேண்டாம்னு இருக்கு அப்ப நான் முழுங்க சீட்டு கல்யாணம் வேணுங்கிறது என்ன நான் சொல்றது அவனு போய் ஆமா போட்டு உங்க ஊர்ல அப்படிதான் இருப்பானுங்க என்னடா அவனை முட்டாடாக்குன்னு நினைச்சா நம்ம அவன் முட்டாடாக்கிட்டான் பேசாம இரு அடுத்த திட்டம் வச்சிருக்கேன்